நாம யூஸ் பண்ற ஏஐ கிட்ட இருந்து சில சமயம் ரொம்ப மொக்கையா பதில் வருது இல்லையா? என்னடா இதுன்னு தோணும். ஆனா கவலைப்படாதீங்க, தப்பு ஏஐ மேல இல்ல, நம்ம மேலதான். வாங்க, நம்ம ஏஐய எப்படி இன்னும் சூப்பரா ஸ்மார்ட்டா மாத்துறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் கண்டிப்பா இருந்திருக்கும், கரெக்டா? ஒரு முக்கியமான வேலைக்காக ஏஐ கிட்ட உதவி கேட்போம். ஆனா பதிலுக்கு அது என்ன பண்ணும் தெரியுமா? ரொம்ப ஜென்ரலா சம்பந்தமே இல்லாம ஒரு ரோபோ பேசுற மாதிரி ஒரு பதில கொடுக்கும். அப்போ வரும் பாருங்க ஒரு கோவம், அப்பா அப்பா. ஆனா உண்மை என்னன்னா, பிரச்சனை ஏஐல இல்லவே இல்ல. நாம அதுகிட்ட எப்படி பேசுறோங்கிறதுல தான் இருக்கு. நாம குடுக்கற அந்த தூண்டல், அதாவது ப்ராம்ப்ட், எவ்ளோ தெளிவா எவ்ளோ சரியா இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிற பதிலும் செமையா இருக்கும். ஒரு நல்ல கேள்விக்கு ஒரு நல்ல பதில், ரொம்ப சிம்பிளான விஷயம் இல்லையா? சரி, இந்த சரியான ப்ராம்ப்ட நம்ம எங்கிருந்து கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் நம்ம கிட்ட ஒரு சூப்பர் சீக்ரெட் வெப்பன் இருக்கு. அதுதான் தூண்டல் களஞ்சியங்கள், அதாவது ப்ராம்ப்ட் லைப்ரரிஸ். வாங்க, இது நம்ம வேலையை எப்படி அவ்ளோ ஈஸியாக்குதுன்னு பார்க்கலாம். இத சிம்பிளா சொல்லணும்னா ஏஐக்கான ஒரு பெரிய ரெசிபி புக் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு கவிதை வேணுமா? இல்ல ஒரு பிசினஸ் பிளான் வேணுமா? அதுக்கான சரியான செய்முறை, அதாவது அந்த கரெக்டான ப்ராம்ப்ட் இங்க ரெடியாவே இருக்கும். நாம அதை எடுத்து யூஸ் பண்ணா மட்டும் போதும். புதுசா எதையும் யோசிச்சு மண்டைய உடைச்சுக்க வேண்டிய அவசியமே இல்ல. சோ இதனால நமக்கு என்ன லாபம்? முதல்ல உங்க டைம் பயங்கரமா சேவ் ஆகும். ரெண்டாவது, உங்க கிரியேட்டிவிட்டி அடுத்த லெவலுக்கு போகும். சும்மா ஏதோ பதில் கிடைக்கிறத விட ஒரு எக்ஸ்பர்ட் யோசிச்சு சொல்ற மாதிரி குவாலிட்டியான பதில்கள் கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா ஆயிரக்கணக்கான ப்ராம்ப்ட்ஸ் நமக்கு இலவசமாவே கிடைக்குது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ப்ராம்ப்ட் லைப்ரரிஸ்ல ரெண்டு மெயின் டைப்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து ஏஐ கம்பெனிங்களே உருவாக்குனது. இத வந்து ஒரு பொருளோட வர இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப கரெக்டா கச்சிதமா இருக்கும். இன்னொன்னு நம்மள மாதிரி யூசர்ஸ் உருவாக்குனது. இது எப்படின்னா ஒரு பெரிய கலகலப்பான சந்தை மாதிரி. அங்க போனீங்கன்னா விதவிதமான ஐடியாஸ் கொட்டி கிடக்கும். சரி, முதல்ல நாம அந்த அதிகாரப்பூர்வ கையேடுகள், அதாவது அந்த ஒஃபிஷியல் பிளேபுக்ஸ் பத்தி பார்க்கலாம். இதுதான் ஏஐஏ சரியா புரிஞ்சுக்கிறதுக்கான first step. Open A I, Anthropic, Google இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிங்க அவங்களோட ஏஐ மாடல்ஸ எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ணலான்னு சூப்பரான உதாரணங்களோட விளக்கியிருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு டெவலப்பரா இருந்தீங்கன்னா ஓப்பன் ஏஐ லைப்ரரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல எனக்கு ரொம்ப சேஃபான நம்பகமான பதில்கள் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆந்த்ரோபிக்கோட லைப்ரரி தான் பெஸ்ட் சாய்ஸ். அஃபிஷியல் கைட்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நாம பார்க்க போறது தான் உண்மையான மேட்டர், சமூக சந்தைகள். இங்க தான் உண்மையான கிரியேட்டிவிட்டியே கரை புரண்டு ஓடுதுன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, உலகம் முழுக்க இருக்கிற யூசர்ஸ் அவங்களோட பெஸ்டான ப்ராம்ப்ட்ஸ இங்க ஷேர் பண்றாங்க. உண்மையில நீங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வெரைட்டி இங்க இருக்கும். ஒரு சூப்பரான ஆர்டிக்கிள் எழுதணுமா, இல்ல ஒரு அழகான படம் வரையணுமா, நீங்க எது கேட்டாலும் அதுக்கான ப்ராம்ப்ட் இங்க கொட்டி கிடக்குது. இது ஒரு முடிவே இல்லாத ஐடியாக்கள் சுரங்க மாதிரி.
வாங்க, ஒரு குட்டி டூர் போயிட்டு வருவோம். உங்களுக்கு ஏஐ இமேஜஸ் உருவாக்கணுமா? கண்ணை மூடிட்டு ப்ராம்ப்ட் ஹீரோக்கு போங்க, அதுதான் உங்களுக்கான ஸ்பாட். இல்ல இமேஜஸ் மட்டும் இல்லாம பல வேலைகளுக்கும் ப்ராம்ப்ட் வேணும்னா ஹீரோ ப்ராம்ப்ட் லைப்ரரியை செக் பண்ணுங்க. ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? அவசரத்துக்கு சட்டுன்னு ஒரு ஐடியா வேணுமா? அப்போ ஸ்நாக் ப்ராம்ப்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல நீங்க ஒரு டெக் கில்லாடினா கிட்ஹப்ல இருக்கிற லைப்ரரி உங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாவே இருக்கும். இந்த கோட்ல சொல்ற மாதிரி இந்த கம்யூனிட்டி பிளாட்ஃபார்ம்ஸோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதான். நாம ரொம்ப பிஸியா இருக்கும்போது புதுசா யோசிக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல இங்க இருக்கிற இலவச ப்ராம்ப்ட்ஸை எடுத்து பயன்படுத்தினா போதும், சூப்பரான ரிசல்ட்ஸ் கன்ஃபார்ம். ஓகே, இப்போ நமக்கு ஒஃபிஷியல் லைப்ரரிஸ் பத்தியும் தெரியும், கம்யூனிட்டி ஹப்ஸ் பத்தியும் தெரியும். ஆனா நாம எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றது? அதுதான் முக்கியமான கேள்வி. வாங்க, அதுக்கான பதில பார்க்கலாம். உங்களுக்கான ஆக்ஷன் பிளான் ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், ஏஐயோட ஃபண்டமெண்டல்ஸை புரிஞ்சுக்க முதல்ல அஃபிஷியல் லைப்ரரிஸை ஒரு தடவை பாருங்க. ஸ்டெப் டூ, உங்க கிரியேட்டிவிட்டிக்கு தீனி போட கம்யூனிட்டி ஹப்ஸ்குள்ள இறங்கி தேடுங்க. ஸ்டெப் த்ரீ, உங்க வேலைக்கு யூஸ் ஆகுற உங்களுக்கு பிடிச்ச ப்ராம்ப்ட்ஸை கண்டுபிடிச்சு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், சிம்பிள். யோசிச்சு பாருங்க, உங்க அடுத்த பிரம்மாண்டமான படைப்புக்கான அந்த ஒரு சரியான தூண்டல் இந்த களஞ்சியங்கள்ல எங்கோ ஒரு மூலையில உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை தேடி கண்டுபிடிச்சு நீங்க என்ன ஒரு அற்புதமான விஷயத்த உருவாக்க போறீங்க.